ஸ்ரீ சுதர்சன ஹோமம் என்றால் என்ன என்பது பற்றியும் அது எந்தெந்த சூழ்நிலைகளில் நாம் செய்ய வேண்டி வரும் என்பதையும் இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம் வாங்க. இந்து சமய புராண கிரந்தங்களில் சுதர்சன சக்கரம் அழியாத ஆயுதமாக விவரிக்கப்படுகிறது. இது தீய சக்தி மற்றும் அநீதி போன்ற எதிர்மறை உருவங்களை முற்றிலும் அழித்து பாதுகாப்பை தரும் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ சுதர்சன ஹோமம் என்பது பகவான் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை வழிபடும் ஒரு சிறப்பான ஹோம நிகழ்ச்சி ஆகும். இது நல்லது நடக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகார வழிபாடு ஆகும். இந்த ஹோம பூஜை மூலம் சுதர்சன சக்கரத்தை மந்திரங்களால் அழைக்கும் போது அந்த ஐஸ்வர்ய சக்தி நேரடியாக உங்கள் வாழ்க்கையில் இறங்கி பிரச்சனைகளை தடுத்து பாதுகாப்பு அளிக்கும் என்று ஆழமாக நம்பப்படுகிறது. ஸ்ரீ சுதர்சன ஹோமம் எந்தெந்த சூழ்நிலைகளில் நாம் செய்ய வேண்டி வரும் என்பதை நாம் பார்க்கலாம். இப்போது வீட்டில் தொடர்ந்து சச்சரவுகள், வாக்குவாதங்கள், குடும்ப உறுப்பினர்களிடையே புரிதல் இல்லாமல் அமைதி இழந்திருக்கும் போது, திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, வியாபாரம் போன்ற நல்ல காரியங்கள் தொடர்ந்து தள்ளிப் போகும்போது, வீண் சச்சரவுகள், சட்ட வழக்குகள், சுற்றம், உறவினர்களின் பொறாமை, கண் திருஷ்டி, எதிரிகளின் சதி போன்றவை ஏற்படும் போது, வேலை அல்லது வியாபாரத்தில் தடைகள் உயர்வு இல்லாமல் சூழ்ச்சிகளால் தடுக்கப்படும் போது, பேய் பிசாசு தீய ஆவிகள் அச்சம் அல்லது என்ன என்றே தெரியாமலே பிரச்சனைகள் தொடரும் போது, எந்த வேலையைச் செய்தாலும் தோல்வி மற்றும் புகழ் இழப்பு மற்றும் பணம் சொத்து போன்ற பொருள் இழப்பு தொடர்ந்து ஏற்படும் போது, கடன்கள் வசூல் ஆகாமல் பணவரவு தடைப்படும் போது, ஸ்ரீ சுதர்சன ஹோமம் நல்லது நடக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகார வழிபாடு ஆகும்.